காமன்வெல்த் போட்டிகளில் ஊழல் நடைபெற்றதாக கூறி பதிமூன்று ஆண்டுகளாக நடைபெற்ற வழக்கை பாஜக அரசு முடித்து வைத்த நிலையில் காங்கிரசின் தூய்மையான ஆட்சிக்கு பாஜக கொடுத்திருக்கும் நற்சான்றிதழ்தான் இந்த காமன்வெல்த் போட்டி தீர்ப்பு என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை திருவாரூரில் பேட்டி. திருவாரூர் அருகே கொரடாச்சேரியில் திருவாரூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் துரைவேலன் அவர்களின் தாயார் பானுமதி அம்மாள் மறைவை ஒட்டி அவரது திருவுருவப் படத்திற்கு தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அவர்களது குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காமன்வெல்த் விளையாட்டு நிகழ்வு நடக்கும் பொழுது அப்பொழுதைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் அமைச்சராக இருந்தவர், தலைவர்கள் ஒருவர் சுரேஷ் கல்மாடி அவர்கள் மீது பிஜேபி உட்பட எதிர்க்கட்சிகள் உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகளை எழுப்பின. ஆனால் அதை தார்மீக பொறுப்பு என்று அப்போதைய முதல் பிரதம மந்திரி டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் அவரை அமைச்சரிலிருந்து நீக்கினார், நடவடிக்கை எடுத்தார். ஆனால் இப்பொழுது பிஜேபியுடைய அரசாங்கம், அமலாக்கத்துறை அவர் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை, அவர் வழக்கு கைவிடப்படுகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தூய்மையான ஆட்சிக்கு பாஜக கொடுத்திருக்கின்ற சான்றிதழ். அதே போன்று கோல்கேட் அப்படி என்று நிலக்கரி ஊழல் சம்பந்தமாக செயலாளர் உட்பட ஐந்து பேர் மேல குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாங்க. அந்த கோல் துறையின் நிலக்கரி துறையின் செயலாளர் மற்றும் ஐந்து பேர் குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று டூ ஜி மேனாள் ஒன்றிய அமைச்சர் திரு ராஜா, நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் மீது குற்றச்சாட்டப்பட்டது. ஆனால் நீதியரசர் நான் ஆதாரத்தை கேட்டு உட்கார்ந்திருக்கிறேன், ஒருவரும் ஆதாரம் கொடுக்க தயாராக இல்லை என்று அந்த வழக்கை கைவிடப்பட்டது. இதே போன்று பாஜக கோயபெல்ஸ் மறு உருவமாக உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்புவதும் உண்மைக்கு புறம்பான வழக்குகளை பதிவு செய்வதும் வாடிக்கையாக இருக்கிறது. ஆகவே காங்கிரஸ் பேரியக்கம் எப்படிப்பட்ட ஒரு தூய்மையான ஆட்சியை டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையில் கொடுத்தது என்பதற்கு பாஜக கொடுத்திருக்கின்ற சாட்சியே முதுரணம் முன்னுதாரணமாக. என்ற அட்சய திருதியை தங்கத்தின் விலை கட்டுக்கடங்காமல் விண்ணை தொட்டு கொண்டிருக்கிறது. ஏழை எளிய மக்கள் யாரும் அதை வாங்க இயலவில்லை. திருமணத்திற்கு தங்கத்தை பயன்படுத்த முடியவில்லை. தங்கத்தை பார்க்காத குடும்பங்களும் இந்தியாவில் இன்னும் பத்து விழுக்காடுக்கு மேல் இருக்கின்றன. ஆகவே இதையெல்லாம் எதையும் கட்டுப்படுத்த முடியாமல் பெட்ரோல் டீசல் விலையாகட்டும் விலைவாசி உயர்வு உச்சத்தை தொட்டிருக்கிறது. பாமர மக்கள் அன்றாடம் காட்சிகள் இதை எதிர்கொள்ள முடியவில்லை. ஆகவே பிஜேபி அரசு தார்மீக பொறுப்பு ஏற்று இந்த விலை ஏற்றத்தை எல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும்.
இப்போ வருங்கால சட்டமன்ற தேர்தலில் நம்ம திமுக கூட்டணி வந்து இப்போ நீங்கள் சொல்லியிருக்காங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியுமே வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கூட்டணியோட தான் சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே நாங்களும் காங்கிரஸ் பேர் இயக்கம் சொல்லுகின்ற கருத்து தான், இருநூறு தொகுதிக்கு மேல் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்.
Thank.